வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலின் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மக்களவை தேர்தல் பிரச்சாரத்திற்காக அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் வருகின்ற பதினைந்தாம் தேதி தமிழ்நாடு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி சின்னமுட்டம் தொடங்கி திருவள்ளுவர் வரையிலான கிழக்கு கடற்கரை பகுதியில் இரண்டு மாத மீன்பிடி தடைக்காலம் வருகின்ற பதினைந்தாம் தேதி தொடங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று ராகுல் காந்தி அவர்கள் நெல்லை மற்றும் கோவையில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் நாகை, மயிலாடுதுறை, நெல்லை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட பதிமூன்று மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்று மதுரையில் வாகன பேரணி மூலம் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து நாற்பத்தி மூன்று கன அடியிலிருந்து அறுபத்தி எட்டு கன அடியாக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களின் விடைத்தாள் திருத்தும் பணி இன்று முதல் துவங்குகிறது. தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று தமிழகம் வருகை தர உள்ளார். மக்களவைத் தேர்தலை ஒட்டி பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களித்திட வசதியாக பத்தாயிரத்தி இருநூத்தி பதினான்கு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. புதுச்சேரி பல்கலைக்கழக பதிவாளர் தேர்வு நடைமுறைகளை ஜூன் முப்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கானா முன்னாள் முதல்வர் மகள் கவிதா அவர்களை திகார் சிறையில் கைது செய்தது சிபிஐ. வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் பெண்களின் வங்கிக் கணக்கில் ஆண்டிற்கு ஒரு லட்சம் ரூபாய், அதாவது மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ரோட் ஷோவில் விதிமீறல் நடந்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீட் தேர்வில் எழுதுவதற்காக அளிக்கப்பட்ட விண்ணப்பங்களில் திருத்தம் மேற்கொள்வதற்கு இன்று கடைசி நாள் என்று தேசிய தேர்வுகள் முகமை தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் அடுத்த நான்கு தினங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாம் கட்ட பிரச்சாரத்தை தென் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் இன்று தொடங்க உள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் போலீஸ் தபால் வாக்கு செலுத்த மூன்று இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் இன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை செலுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரம்ஜான் பண்டிகை நேற்று கொண்டாடப்பட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு நேற்று வாழ்த்து தெரிவித்தார். காரைக்குடியில் இன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நடத்த இருந்த ரோட் ஷோ ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சித்திரை வசந்த திருவிழா ஏப்ரல் பதினான்காம் தேதி துவங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வேட்பாளர்கள் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறையொட்டி பயணிகளின் வசதிக்காக சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு மேற்கண்ட இந்த நாட்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி நெல்லையில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக ராகுல் காந்தி தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் சுவாமி திருக்கோவிலில் நடைபெற இருக்கும் திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டு தரிசிப்பதற்கான முன்பதிவு தொடங்கியுள்ளது. துபாயிலிருந்து ஹவாலா முறையில் இருநூறு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு கொண்டு வர முயன்ற நபர் சென்னை விமான நிலையத்தில் சிக்கியுள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.